Sasikala அவர்களுடைய புகைப்படத்தை வந்து அதிமுக தலைமை அலுவலகத்திலேருந்து அகற்ற வேண்டும்னு சொல்லிட்டு மதுசூதன் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது மதுசூதனன் கடவுள் அல்ல. அனைத்திந்திய அண்ணா திமுக கழகம் என்பது ஒன்றரை கோடி உறுப்பினர்களை கொண்ட ஒரு பேர் இயக்கம். இந்த பேரு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னம்மா அவர்கள் பொதுக்குழு உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதை முன்மொழிந்தவரே மதுசூதனன் தான். அப்படிப்பட்ட மதுசூதன் முன்மொழிந்து OPS முன்னாள் முதல்வர் இருந்தவர் அவர் வந்து வழிமொழிந்த ஒன்றை யார் இப்பொழுது மாற்றுவது சொல்வதற்கு அவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள்? அவர் என்ன கடவுளா? ஒரு தொண்டர்களுடைய எண்ணத்தை மாற்றுவது என்று சொன்னால் பொதுக்குழுவிலே ஒரு தீர்மானத்தை போட்டு தலைமைக்கு தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால் பொதுக்குழுவை கூட்டட்டும், பேசட்டும், முடிவெடுக்கட்டும். அதெல்லாம் செய்யாமல் வீண் கலாட்டா செய்து கொண்டு ஏதாவது ஒரு வகையிலே எப்படியாவது இந்த கட்சியை கைப்பற்றி கொண்டால் ஆட்சியையும் பிடித்து விடலாம் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் யாருடைய கைப்பாவையாக மாறி வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்றே நான் நம்புகிறேன்.
ரெண்டு அணிகளுக்கும் பேச்சுவார்த்தை எப்போ சார் தொடங்குது?
இல்லை, அது எனக்கு தெரியாதுங்க. பேச்சுவார்த்தைக்கு வேண்டிய எல்லா விதமான முயற்சியும் எடுத்தார்கள். அது நடக்கக்கூடாது, அப்படி ஒரு இணைப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்று திட்டமிட்டே சிலர் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் ரெண்டு பக்கமே சொல்கிறேன், ஊடகங்களுக்கு இதை பற்றி பேசாமல் ரெண்டு போ ரெண்டு குழுக்கள் போட்டு இருக்கக்கூடிய உட்கார்ந்து என்ன முடிவெடுத்தாலும் அது தீர்ந்துவிடும். அது அல்லாமல் அந்த குழுவும் போட்டுவிட்டு மேடை அங்கிருந்து ஊடகங்களுக்கு இது போன்ற இது கொடுத்து கொண்டிருப்பதும் கூட மிக மிக தவறு. ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, ஒவ்வொரு ஊடகங்களும் ஏதோ ஒரு சார்பு இருக்கிறது, ஒவ்வொரு ஊடகங்களும் ஒரு குணம் இருக்கிறது. ஆகவே அந்த குணமெல்லாம் நாங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை ஒன்று சொன்னால் அது அவரவர்கள் குணங்களுக்கு ஏற்ப அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே போய் மிகப்பெரிய குழப்பத்தை உருவாக்குகிறது. கட்சி சேரக்கூடிய இணைப்பை உருவாக்கக்கூடிய ஒன்றாக அது இல்லை. இரண்டும் ஒன்றாகக்கூடியது இணைப்பு, ஒன்றை இரண்டாகக்கூடியது பிணைப்பு. இது இணைப்பு என்று சொல்வதற்குரிய வழிவகைகள் ரொம்ப தொலைவு தூரம் போய்கொண்டே இருக்கிறது என்று தான் நான் நம்புகிறேன்.
திமுக முன்னிறுத்திருக்கிற இந்த போராட்டத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன?
திமுக தேவையில்லாத போராட்டத்தை இப்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறது. இவையெல்லாம் அடுத்து வருகின்ற தேர்தலுக்கு உதவும் என்று நம்புகிறது. நாளைய தேர்தலுக்கு கல்யாணம் நாளைக்குன்னா இன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுவோம். அதுபோல் நாளைக்கு கூட்டணி அமைக்கிறதுக்கு இன்றைய எல்லாரையும் ஒரு வேவு பார்க்கறது, அது ஆள் தே தேடுறது, யார் யார் நம்முடைய கூட்டணிக்கு ஒத்து வருவான் என்றெல்லாம் ஒரு பரீட்சை செய்வது. அந்த பரீட்சையிலே தேருமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது பரீட்சையிலும் தேராது, கூட்டும் அமையாது, தேர்தலும் வெல்லாது.
தமிழ்நாடு முழுக்க இப்போ மருத்துவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க, இப்போ அரசாங்க ஊழியர்கள் நேற்று ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க போராட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இது எல்லாருமே ஒரு போராட்ட நிலையிலே இருக்காங்க. இது வந்து அர அரசாங்கம் வந்து கவனிக்கலை, உங்கள் அரசாங்கத்துக்கு பின்னடைவு இல்லையா அது?
அதாவது ஜனநாயகம் என்பது அதுதான். ஜனநாயகம் என்றால் கோரிக்கை வைக்கக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நம்ம வந்து அடக்கி ஆளக்கூடிய நிலையிலே இல்லை. உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன வருவாயோ, என்ன உங்களுடைய நிலைமையோ அதை சொல்லுங்கள். அரசாங்கம் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கும் என்பதற்கு வேண்டிய சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறோம். அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் உண்மை எது, தேவை எது, முடியக்கூடியது, முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடியது எது, அரசாங்கத்தின் நிதிநிலை என்ன என்பதையெல்லாம் சம்பந்தப்பட்டவர்கள் ஆராய்ந்து பார்த்து நிச்சயமாக தேவையான நடவடிக்கை எடுப்பார்கள்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.